தலைப்பு: சுயத்தை ஜெயம் கொள்ளுதல். உரையாடல்களில் உன்னை பற்றி உன் நற்கிரிகைகள் மற்றும் பிரயாசங்கள் குறிப்பிடாததை நீ பொருட்படுத்தவில்லை என்றால், புகழ்ச்சியின் மேல் தாகம் இல்லாதவனாய் இருந்தால், அறியப்படாதவனாய் இருக்க உண்மையில் விரும்புகிறாய் என்றால் அதுவே சுயத்தை ஜெயம் கொண்டதாகும். உன் நன்மைகள் தீமையாக பேசப்படும் பொழுதும், உன் விருப்பங்கள் மறுக்கப்படும் போதும், உன் ஆலோசனை அலட்சியப்படுத்தப்படும் போதும், உன் கருத்துக்கள் கேலிக்குள்ளாக்கும் போதும், உன் இருதயத்தில் கோபம் மூள்வதையோ அல்லது உன்னை நிலைநிறுத்துவதையோ நீ மறுத்து இவையெல்லாம் அன்புடனும் அமைதலுடனும் பொறுத்து கொள்வாயானால் அதுவே சுயத்தை ஜெயம் கொண்டதாகும். எவ்வித ஆகாரத்திலும், எவ்வித வெகுமதியிலும், எவ்வித உடையிலும், எவ்வித சீதோஷ்ண நிலையிலும், எவ்வித சமுதாய சூழ்நிலையிலும், எவ்வித தனிமையிலும், தேவ சித்தத்தின் தலையீட்டிலும் போதும் என்ற மனதுடன் திருப்தி கொண்டாயானால் அதுவே சுயத்தை ஜெயம் கொண்டதாகும். எவ்வித ஒழுங்கின்மையானாலும், எவ்வித சீரற்ற நிலையானாலும், எவ்வித காலம் தவறுதலானாலும், எவ்வித மனமடிவானாலும் பொறுமையுடன் அன்போடு சகிப்பாயானால் விரயம், அறிவீனம், ஆடம்பரம், ஆவிக்குரிய வாழ்வில் ஏற்படும் அநாகரீகம் இவைகளை முகமுகமாய் எதிர்கொண்டு இயேசு கிறிஸ்து சகித்தது போல சகிப்பாயானால் அதுவே சுயத்தை ஜெயம் கொண்டதாகும். உன்னிலும் சிறியவன் உன்னை நல்வழிப்படுத்தும் போதோ அல்லது சீர்படுத்தும் போதோ மனதளவிலும் வெளியரங்கமாகவும் தாழ்மையுடனும் ஒப்பு கொடுத்து எவ்வித எதிர்ப்பும் மறுப்பும் இருதயத்தில் எழாமல் பார்த்து கொள்வாயானால் அதுவே சுயத்தை ஜெயம் கொண்டதாகும். உன் தேவைகள் மிகுந்திருக்கின்ற சந்தர்ப்ப சூழ்நிலையில் உன் சகோதரன் தழைத்தெழுவதை கவனித்து அவனுடைய தேவைகளை நிறைவேற்றி உண்மையில் அவனோடு ஆவியில் மகிழ்ந்து பொறாமை கொள்ளாமலோ அல்லது தேவனிடம் கேள்வி கேளாமலோ இருக்கக்கூடுமானால் அதுவே சுயத்தை ஜெயம் கொண்டதாகும். நீ மறுக்கப்படும் போதும், உதாசீனப்படுத்தப்படும் போதும், உபயோகப்படாத நிலைக்கு உட்படுத்தப்படும் போதும் அந்த அவமானம் அல்லது உதாசீனத்தால் காயப்படாமல் கிறிஸ்துவோடு கூட பாடுபடுவதை பாக்கியமாக இருதயத்தில் எண்ணி மகிழ்வாயானால் அதுவே சுயத்தை ஜெயம் கொண்டதாகும். ஆமேன்.